two point o பத்தி தான் இன்னைக்கு ஊர் ஃபுல்லா பேச்சு. டூ பாயிண்ட் ஓல வர அக்ஷய்குமார் கேரக்டர் மாதிரியே நிஜத்திலையும் சுமார் அறுபத்தஞ்சு வருஷங்களா பறவைகளோட காதலராக வாழ்ந்தவர் தான் பறவை மனிதர் சலீம் அலி. இவர் யாரு என்ன அப்படிங்கிற விஷயம் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பெரும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்திய சங்கரோட டைரக்ஷன்ல ரஜினி நடிச்ச டூ பாயிண்ட் ஓ நேத்தி உலகம் முழுசா ரிலீஸ் ஆனது. இதுல ரஜினியோட சிட்டி கேரக்டருக்கு இணையா பெருசா பேசப்பட்டது வில்லன் பக்ஷி ராஜனோட கேரக்டர் தான். இந்த படத்துல அக்ஷய்குமார் பாத்தீங்கன்னா ஒரு வயசான பறவைகள் ஆர்வலராக அக்ஷய்குமார் நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மிரட்டுற ஈவில் ஈகிளாவும் ரெட்ட வேஷத்துல நடிச்சிருப்பாரு அக்ஷய்குமார். இதுல பறவைகள் ஆர்வலராக அக்ஷயோட கேரக்டர் மாதிரியே இந்தியால நிஜத்துல ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு. அவர் இந்தியாவோட பறவை மனிதர் அப்படின்னு அழைக்கப்படுற சலீம் அலி தான். அவர் தன்னோட வாழ்நாள்ல அறுபத்தஞ்சு வருஷம் பறவைகளுக்காகவும் அந்த பறவைகளை ஆராய்வதற்காகவும் அவங்கள காப்பாத்துறதுக்காகவுமே செலவழித்தாரு. நவம்பர் டுவெல்த் அன்னைக்கு எயிட்டீன் நைன்டி சிக்ஸ் அப்போ மும்பையில பிறந்தவர் சலீம் அலி. சின்ன வயசுலயே பெற்றோரை இழந்து தன்னோட மாமா வீட்டுல வளர்ந்த அவருக்கு வேட்டையாடுவதுதான் பொழுதுபோக்காக இருந்திருக்கு. அப்படி ஒரு தடவை வீட்டுக்கிட்ட துப்பாக்கியால சிட்டுக்குருவி ஒண்ணு சுட்டுட்டாரு. அந்த குருவி துடித்து துடிச்சு செத்ததை பார்த்த சலீம் அலிக்கு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. இனிமே நான் வேட்டையாடவே மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்த அவரை பறவைகளை காதலிக்க ஆரம்பிச்சாரு. பம்பை இயற்கை வரலாற்று கழகத்தோட கௌரவ செயலாளரா இருந்த டபிள்யூ எஸ் மில்லர்ட் அப்படிங்கிறவர்கிட்ட பறவை ஆராய்ச்சிக்காக சேர்ந்திருக்காரு சலீம் அலி. சுமார் அறுபத்தஞ்சு ஆண்டுகளா பறவைகள் பத்தியும் அதுங்களோட நலத்தை பத்தியும் மட்டுமே சிந்திச்சாரு அவரு. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல அவர் காலமானாரு. தமிழகத்துல கோவை மாவட்டம் ஆனைக்கட்டியில சலீம் அலியோட பறவைகள் ஆராய்ச்சி மையம் இருக்கு. இந்தியால பல்வேறு இடங்களிலும் அவரோட பேர்ல பறவைகள் ஆராய்ச்சி மையங்கள் செயல்பட்டு வருது. தன் வாழ்நாள் முழுசுமே பறவைகளுக்காகவே செயல்பட்டதுனால அவரை பறவை மனிதர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த real லைஃப் கேரக்டரை இன்ஸ்பயர் பண்ணி தான் அக்ஷய் குமாரோட டூ பாயிண்ட் ஓ கேரக்டர் வந்தது அப்படின்னு இப்ப பேசப்படுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.